உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு நமக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தான் எலுமிச்சை ஏனென்று எலுமிச்சை நமக்கு ஏராளமான நன்மைகளை தருகிறது இந்த சிறிய பழத்தில் உடலுக்கு வேண்டிய அனைத்து சத்துக்களும் அடங்கியுள்ளன இந்த எலுமிச்சையை உணவில் அதிகம் சேர்த்தால் மிகப்பெரிய பிரச்சனையை கூட எளிதில் தீர்த்துவிட முடியும் பொதுவாக எலுமிச்சையை பற்றி நாம் அனைவரும் தெரிந்து கொண்டு விடியம் என்ன உடல் பருமன் தொண்டை பொன் மற்றும் முகப்பரு போன்ற பிரச்சனைகளை இலக்குவாக தீர்க்கக்கூடிய ஒரு அரிய மருந்து தான் எலுமிச்சை என்று நாம் அறிந்திருக்கின்றோம் ஆனால் தவிர இன்னும் தெரியாத நன்மைகள் நிறையவே நிறைந்துள்ளன எலுமிச்சையானது உடலில் ஒவ்வொரு பாகங்களுக்கும் மிகவும் சிறந்தது எலுமிச்சையை சாப்பிட்டால் எந்த பிரச்சனையை தடுக்கலாம் எலுமிச்சையில் இருக்கின்ற ஏராளமான நன்மைகள் என்ன போகின்றோம் இனி என்ன பகுதியில் சரியான தினமும் காலையில் எழுந்ததும் வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாற்றினை பிழிந்து தேன் சேர்த்து குடித்து வந்தால் குடல் இயக்கம் சீராக செயல்படுவதோடு குடலில் தங்கியுள்ள அனைத்து விதமான நெச்சுக்களும் வெளியேற்ற விடும் தொண்டை புண்ணை சரி செய்ய எலுமிச்சையில் ஆன்டி பொருள் அதிகம் நிறைந்துள்ளது எனவே எலுமிச்சை ஜூஸ் சிறிது துளசி மற்றும் தேன் சேர்ந்து குடித்து வந்தால் தொண்டை புண் குணமாகிவிடும் எலுமையை தக்க வைக்க வேண்டுமா அப்படி என்றால் எலுமிச்சையை சாப்பிட வேண்டும் எலுமிச்சை அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளதால் அதிக பாதிப்படைந்த சரும செல்களை புதுப்பித்து இளமையான தோற்றத்தை தக்க வைக்கும் உயர் இரத்த அழுத்தம் இருக்கிறதா அதனை குறைத்துக் கொள்வதற்கு எலுமிச்சை சாப்பிடலாம் எலுமிச்சையில் ரத்த அழுத்தத்தை குறைக்கும் பொட்டாசியம் உள்ளது எனவே உயர் ரத்த அழுத்தம் இருந்தால் அப்போது உண்ணும் உணவில் எலுமிச்சை சாற்றை பிழிந்து சாப்பிட்டால் பிழைந்து குறைத்துக் கொள்ளலாம் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது எலுமிச்சை எலுமிச்சையில் விட்டமின் சி அளவுக்கு அதிகமாக நிறைந்துள்ளதால் அதனை சாப்பிட்டால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியானது அதிகரிக்கும் இதனால் எந்த விதமான நோய் தாக்குதல்களில் இருந்தும் தப்பித்துக் கொள்ளலாம் கொழுப்பை குறைக்க எலுமிச்சை ஒரு சிட்ரஸ் வெது வெதுப்பான நீரில் குடித்தால் தங்கியுள்ள தேவையில்லாத கொழுப்புகளானது கரைக்கப்படுகிறது எனவே உடல் எடையை குறைக்க தினமும் உடற்பயிற்சியை மேற்கொள்ளும் போது உடற்பயிற்சியின் பின்னர் ஒரு டம்ளர் எலுமிச்சை சாற்றை குடிப்பது சிறந்த பலனை தரும் குமட்டல் இருக்கிறதா குமட்டலை போக்கலாம் இந்த எலுமிச்சை சாற்றை குடிப்பதன் மூலம் சிலருக்கு பயணம் மேற்கொள்ளும் போது வருவது போல உணர்வார்கள் அவ்வாறு குமட்டல் ஏற்படும் போது எலுமிச்சையை நுகர்ந்தாலே போதும் குமட்டல் ஓடியே போய்விடும் வாத நோயை சரி செய்ய நீர் பெருக்க பொருள் அதிகமாக உள்ளது அதாவது எலுமிச்சை சாற்றை அதிகம் பருகினால் அது உடலில் தங்கியுள்ள அதிகப்படியான நீரை சிறுநீராக நீராக வெளியேற்றிவிடும் எனவே வாத நோய் உள்ளவர்கள் எலுமிச்சை ஜூஸை குடித்து வர வரவேண்டும் புற்றுநோயை தடுக்கவும் வல்லது எலுமிச்சை அனைவருக்கும் எலுமிச்சையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளது என்று தான் தெரியும் அதுபோலவே இதில் பல வகையான புற்றுநோயை தடுக்கும் பொருளும் அதிகம் நிறைந்துள்ளது எனவே தினமும் எலுமிச்சை ஜூஸை குடித்து வந்தால் புற்று நோயின் அபாயத்திலிருந்து விடுபடலாம் தலைவலியை போக்க தலைவழிக்கும் சிறந்த மருந்தா என்று கேட்கின்றீர்களா உடலில் சோர்வு மற்றும் மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் நிச்சயமாக தலைவலி வருகிறது இத்தகைய தலைவலியை தான் எலுமிச்சை எலுமிச்சை டீ மிகவும் சிறந்ததாக இருக்கும் நாடா புழுக்களை அழிக்க குழந்தைகளுக்கு வயிற்றில் நாடா புழுக்களானது இருக்கும் இவ்வாறு வயிற்றில் புழுக்கள் இருந்தால் வயிற்று வலி மற்றும் வழக்கத்திற்கு மாறாக மனம் கழிக்க நேரிடும் போக்குவதற்கு எலுமிச்சை மிகவும் உதவியாக இருக்கும் எப்படி என்று சொன்னால் எலுமிச்சையில் புழுக்களை அழிக்க அனைவருக்குமே செரிமான பிரச்சனை அவ்வப்போது வந்து போகும் இவ்வாறு செரிமான பிரச்சனையால் அவஸ்தைப்பட்டால் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸில் உப்பு மற்றும் சிறிது சர்க்கரை சேர்த்து குடித்து வந்தால் குணமாக்கிவிடும் உடலை சுத்தப்படுத்த தினமும் உடலில் நச்சுக்கலானது பலவாறு உள்ளே நுழைக்கிறது உதாரணமாக உணவுகள் மற்றும் சுற்றுப்புற சூழல் மாசுபாடு போன்றவற்றின் மூலம் நச்சுக்கள் உள்ளே நுழைகின்றன ஆனால் அத்தகைய நச்சுக்களை போக்கும் சக்தி எலுமிச்சைக்கு உள்ளது எனவே தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் குடித்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் அனைத்துமே வெளியேற்றிவிடும் பற்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டுமா என்றால் எலுமிச்சை சாற்றில் உப்பு மற்றும் கடுகு எண்ணெய் ஊற்றி அதனை வாயில் ஊற்றி கொப்பளித்தால் பற்களில் உள்ள கரைகள் பாக்டீரியாக்கள் மற்றும் வாய் துர்நாற்றம் போன்றவற்றை நீக்கி பற்கள் ஆரோக்கியமாக இருக்கும் காயங்களை குணப்படுத்த உடலில் ஏதேனும் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டால் அப்போது அதனை சிறிது எலுமிச்சை தடவினால் காயங்களில் உள்ள பாக்டீரியாக்கள் அழிந்து காயங்கள் எளிதில் குணமாகிவிடும் முகப்பறவை போக்க வேண்டுமா சருமத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை போக்குவதற்கு ஒரு சிறந்த பொருள் என்று சொன்னால் அது எலுமிச்சைதான் எனவேதான் சரும பராமரிப்பில் எலுமிச்சைக்கு ஒரு முதல் இடம் இருக்கிறது கல்லீரை பிரச்சனை எலுமிச்சியை தினமும் உணவில் சேர்த்தால் கள்ளீரல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் அது போலவே பிறப்பொறுப்பை சுத்தமாக்க சுத்தமாக வைத்துக் கொள்ள கெமிக்கல் கலந்த பொருட்களை பயன்படுத்த பயமாக உள்ளதா அப்படி என்றால் கெமிக்கல் இல்லாத இயற்கை பொருளான எலுமிச்சியை கொண்டு சுத்தம் செய்தால் பிறப்புறுப்பில் எந்த பக்க விளைவுகளும் வராமல் இருக்கும் கண் பிரச்சினை இருக்கிறதா கண் பிரச்சினையை போக்க எனும் பொருள் உள்ளது ஆகவே எலுமிச்சை உணவில் சேர்த்தால் கண் பார்வை கூர்மையாவதோடு ரெட்டினாவில் உள்ள பிரச்சனைகளையும் சரி செய்யலாம் சிறுநீரக கற்கள் இருக்கிறதா சிறுநீரக கற்களை கரைக்க எலுமிச்சை பழத்தில் சிட்ரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறது எனவே சிறுநீரக கல் பிரச்சினை இருப்பவர்கள் எலுமிச்சை ஜூஸை அவ்வப்போது குடித்து வர வேண்டும் அவ்வாறு குடித்து வந்தால் சிட்ரிக் அசைட் ஆனது சிறுநீரக கைகளை கரைத்து விடும்